ஒரு தேவேந்திரன் ஒரு ரூபா போட்டா தொலைக்காட்சி வந்துட்டு, ஒரு தேவேந்திரன் 5 ரூபா போட்டா நம்முடைய சமுதாயத்திலே பொருளாதாரம் மேம்பாடாயிரும். பார்த்தா தீட்டு என்று சொன்ன சமுதாயம் உயர்ந்திருக்கிறது. தொட்டா தீட்டு என்று சொன்ன சமுதாயம் உயர்ந்திருக்கிறது. ஆனால் வரலாற்றை சான்றுமிக்க ஒரு சரித்திரம் படைத்த சமுதாயம் தாழ்ந்து கிடக்கிறே. தேவேந்திரனே, நீ ஓரடியில் வா, ஒன்றுபடு, ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு, ஒழுக்கம் உயர்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். நம்ம சமுதாயத்துக்கு சொந்தக்கார மத்தியில அதிகமா குடி இருக்கும். குடி பழக்கம் குடியை கெடுக்குன்னு சொன்னா அறுவை பெரியவர் உட்கார்ந்துகிட்டு குடிச்சு போதையில சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுதான் இளைஞர்கள் மத்தியில இருக்கு. அது வேற வேதனைப்பட விஷயம். ஒழுக்கம் கிடையாது, உயர முடியல. ஏழு பிராமண குடிச்சு வந்து ரோட்ல படுக்கல, ஒரு செட்டியார் குடிச்சு வந்து ரோட்ல படுக்கல, மேல்சாமின்னு சொல்லுகின்ற ரோட்ல படுக்கல. ஆனால் நீ போதைக்கு அடிமையாகி ரோட்டிலே படிக்கிறாய், அதனால் நீ கீழ்ஜாதி ஆகுனா தாய் தந்தை மதிக்க மாட்டாங்க, தான் கட்டிய மனைவி மதிக்க மாட்டான், தான் பெற்ற குழந்தை உனக்கு மரியாதை கொடுக்காது. அதையெல்லாம் மாற்ற வேண்டும். இந்த சமுதாயத்துடைய போராளியாக வேண்டும். இந்த சமுதாயம் விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் வீரர் சுந்தரலிங்க தேவேந்திரனுக்கு இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறது நீங்கள் உண்மையானால் இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்டாரே, தன்னைத்தானே அர்ப்பணித்தாரே வீரர் சுந்தரலிங்க தேவேந்திரன், அந்த தியாக வேங்கை, அந்த அவருடைய வாரிசு என்று சொன்னால் மனதிற்கு ஒரு கட்டுப்பாடு வேண்டும். இந்த சமுதாய விடுதலைக்காக நம்முடைய பங்களிப்பை கொடுக்க வேண்டும் என்று கட்டுப்பாடு வைக்க வேண்டும். நான் முடிக்க மாட்டேன், தன்னால் முடிந்த உதவியை செய்ய தயார் என்று சொல்லி நீங்கள் ஆடித்தரமான முடிவெடுக்க வேண்டும், சபதம் ஏற்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய சமுதாயத்துடைய விடுதலையை வென்றெடுக்க முடியும். நான் காரணம், இவங்க கேட்க நாதி கிடையாது, ஒரு எம்பி கிடையாது, ஒரு மந்திரி கிடையாது, ஒரு எம்எல்ஏ கிடையாது. அதனால இவன் எவரும் கேட்க மாட்டான்னு நினைக்கான். அது கிடையாது. எம்பி இல்ல, எம்எல்ஏ இல்ல, மந்திரி இல்லை. ஆனால் தேவேந்திர சமுதாயத்தை சொந்தக்காரனுக்கு தேவேந்திர வேளாளர் கூட்டமைப்பு இருக்கிறது தட்டி கேட்பதற்கு என்பதை கூறி, ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு. நான் சொன்னதை இந்த புளியங்குளம் நிகழ்ச்சியிலே நீங்க தெளிவா முடிவெடுத்து நீங்க நினைச்சு பண்ணினீங்கன்னா தயாரா இருக்கிற. நீ ஒன்றுபட்டாய் என்று சொன்னால் தேவேந்திர வேளாளருடைய வாழ்வாதாரத்தை வென்றெடுக்க முடியும் என்று கூறி நான் அடுத்த முறை இந்த மேடையிலே பேசுகின்ற பொழுது தேவேந்திர வேளாளர் என்ற தனி பட்டியலோடு பேசுவேன் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த சொந்தங்களுக்கு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆதிதிராவிட பட்டியலை சேர்க்கக்கூடாது. எங்களுக்கு ஆதிதிராவிடர் சம்பளம் கிடையாது.
நாங்கள் ஊருக்கு உணவளிக்கின்ற உணவு தொழிலை குலத்தொழிலாக கொண்ட சமுதாயத்தினர். எங்களை தேவேந்திர வேளாளர் என்றுதான் அழைக்க வேண்டும் என்று சொல்லி திருநெல்வேலியிலிருந்து கலைஞர் வீட்டு, தமிழக முதல்வர் வீட்டு முன்னா வரைக்கும் உண்ணாவிரதம் எல்லா மாவட்டங்களையும் ஊரில் ஒரு கொஞ்சம் ஒரு 2-3 மாவட்டத்தில் எனக்கு அமைப்பு கிடையாது. அதனால் இந்த சமுதாயத்துடைய வாழ்வுரிமை பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, வாழ்வாதாரம் இழக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால் ஓரணியில் வாருங்கள். இதுல தலைவர் பதவி பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பா பதவி பண்ண தலைவர் பதவி போட்டியில வரல. நான் உங்களுக்கு கீழே இருந்து வேலை பார்க்க வரேன்னு இப்படி ஓப்பனா சொல்லிட்டேன். அந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் நாங்க இந்த கிராமத்தையும் சொல்றேன். ஏன் பதவி பண்ண போட்டிக்கு வருவாங்க? நிச்சயமா கிடையாது. எனக்கு யாராவது முன்னிலைப்படுத்தி போனா நாங்க காப்பாற்ற பின்னால வரோம். அந்த இளைஞர்கள் போல நானும் உங்களை ஒருவனாக நான் அந்த இடத்துக்கு வர்றேன்.